மனசு இருக்கே, அதுக்கு உதாரணமா எதை சொல்லுவாங்க தெரியுமா? குரங்கை தான் சொல்லுவாங்க. குரங்கு மரத்துல ஒரே இடத்துல உட்காந்துருக்காது, ஒவ்வொரு கிளையா தாவி தாவி போய்கிட்டே இருக்குது, ஏதாவது சேஷ்டை பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனாலதான் மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனசை கண்ணா பின்னான்னு அலைய விடாம அதை ஒரு நிலைப்படுத்து அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன சுலபமா சொல்லிவிட்டு போடுறாங்க. படுற அவஸ்தை நமக்குள்ள புரியுது. நம்ம மனசெல்லாம் வெறுமனை அலையிறதோடு இருந்தா அது எங்க அலைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி அதை கட்டுப்படுத்தி போடலாம். சில சமயம் அது அலைய போறப்போ அப்படியே காணாம போயிடுது. எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய பாடா இருக்கு. அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சி கட்டுப்படுத்தணும். அதுவா மனசு வச்சு திரும்பி வந்தாதான் உண்டு. மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது ரொம்ப கஷ்டம்னு பல பேர் நினைக்கிறோம். அது எல்லாராலையும் முடியாத காரியம் தானா? எல்லாராலையும் முடியும்னு சொல்றாங்க பெரியவங்க, அனுபவப்பட்டவங்க சொல்றாங்க. வேணும்னா ஒரு பரிசோதனை பண்ணி பாருங்க அப்படிங்கிறாரு ஒரு பெரியவர். அது என்ன பரிசோதனை? வேற ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண ஆளுகிட்ட நிறைய சில்லற காசுகளை கொடுத்து எவ்வளவு இருக்குன்னு எண்ண சொல்லுங்க. பத்து காசு அஞ்சு காசு இப்படி இருக்கட்டுமே. அவன் எவ்வளவுதான் என்னாலும் நடுவில் எண்ணிக்கை விட்டுட்டு முழிப்பான், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்பான். அதே ஆளுகிட்ட நூறுரூவா நோட்டா கொஞ்சம் கொடுத்து எண்ண சொல்லுங்க. இப்போ அந்த ஆள் கொஞ்சம் நிதானமா கவனமா எண்ண ஆரம்பிப்பான். இது ஏன்? ஒரு நோட்டை விட்டுட்டாலும் நூறுரூவா போயிடும்ல. முதல்ல அப்படி இல்லை, அஞ்சு காசு போனாலும் பத்து காசு போனாலும் அது பெருசா மனசுக்கு தோணாது. இந்த உலகத்துல எதுவும் பெருசு இல்லை, இதை விட பெருசா உள்ளது ஒண்ணு இருக்கு, அதுக்கு விலை மதிப்பு இல்லை அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டுதுன்னா மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது கஷ்டமா இருக்காது அப்படிங்கிறது பெரியவங்க கருத்து. மனசை வந்து ஒருநிலைப்படுத்தியாச்சுன்னா வெற்றி கிட்டத்துல நெருங்கி வந்துட்டுதுன்னு அர்த்தம். துரியோதனன் அர்ஜுனன் இவங்க ரெண்டு பேருக்குமே குரு வந்து துரோணர் தான். இவங்க ரெண்டு பேருக்கும் அவர் தான் வில் வித்தை கத்து கொடுத்தார். கத்து கொடுத்ததை பொறுத்த வரைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லி கொடுத்தார். ஆனா அர்ஜுனன் தான் கெட்டிக்காரனா வந்தான். ஏன்? அங்கதான் இருக்குது விஷயம். ஒரு நாள் துரியோதனன் அர்ஜுனன் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சோதனை வச்சார் துரோணர். எந்த அளவுக்கு இவங்க கத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாக்கிறதுக்காக ரெண்டு பேரையும் காட்டுல அழைச்சிட்டு போய் ஒரு இடத்துல நிறுத்தினார். முதல்ல துரியோதனனை கூப்பிட்டார். அது தெரியுது பார்ப்பா, ஒரு மரம், அந்த மரத்துல வலது பக்கத்துல நீளமா இருக்கிற ஒரு கிளை, அது மேல ஒரு புறா உட்காந்துருக்கு. அந்த புறாவோட வலது கண்ணுக்கு சரியா நீ குறி வைக்கணும், எங்க செய் பார்க்கலாம்னார். துரியோதனன் அதே மாதிரி செஞ்சான். இப்போ உனக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டார் துரோணர். அதுக்கு அவன் சொன்னா, மரம் தெரியுது, அந்த மரத்தோட கிளை தெரியுது, அது மேல உட்காந்துருக்கிற புறா தெரியுது, அந்த புறாவோட தலை தெரியுது, கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா நீங்க குறி வைக்க சொன்ன அந்த வலது கண்ணும் தெரியுதுன்னா. சரி நீ போலாம் அப்படின்னார். அடுத்தபடியா அர்ஜுனனை கூப்பிட்டார். அதே மாதிரி குறி வைக்க சொன்னார். அவனும் அதே மாதிரி செஞ்சான். இப்போ உனக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டார் துரோணர். புறாவோட வலது கண்ணை தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியலன்னா அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு நிகரா துரியோதனன் வரவே முடியாதுங்கிறத அப்பவே முடிவு பண்ணிவிட்டாராம் துரோணர்.
அதனால மனம் எந்த அளவுக்கு ஒரு நிலைப்படுதோ அதுதான் வெற்றிக்கு ரகசியம். இந்த காலத்து இளைஞன் ஒருத்தன் ஒரு துப்பாக்கியோட ஒரு வாத்தியாரை தேடி வந்தான். சார், எனக்கு துப்பாக்கி சுடுறதுக்கு கற்றுக் கொடுங்கன்னா. ஏதுடா அந்த துப்பாக்கி உனக்குன்னு பயந்து போய் கேட்டார் வாத்தியார். எங்கள் அப்பா வச்சிருந்தார், அவருக்கு தெரியாமல் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் அப்பா திரும்பி வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே திரும்பி கொண்டு போய் இதை இருந்த இடத்துலயே வச்சிருவேன் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட சொன்னான். சரின்னு சொல்லிவிட்டு இந்த வாத்தியாரும் துரோணர் மாதிரியே ஒரு மரத்தை காட்டி அதில் உட்காந்துருக்கிற ஒரு காக்காவோட கண்ணுக்கு குறி வைக்க சொன்னார். இவனும் குறி வச்சான். இப்போ உனக்கு என்னடா தெரியுதுன்னு கேட்டார். இவனுக்கு கை கால்லாம் லேசாக உதற ஆரம்பிச்சுட்டுது. சார், எங்கள் அப்பாவோட முகம்தான் சார் அங்கே தெரியுதுன்னா. அங்கே மட்டும் இல்லைப்பா, உனக்கு பின்னாடி கூட உங்கள் அப்பாவோட முகம்தான் இப்போ தெரியுது, திரும்பி பார், அவரே உன்னை தேடிட்டு இங்கே வந்துட்டார் அப்படின்னார் வாத்தியார்.
இன்றொரு தகவலை வழங்கியவர் தென்கச்சி கோ சாமிநாதன் ஐயா ஆவார். அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக வாழ்த்துக்கள். தகவல் தொகுப்பு சமூகப்பற்றாளன் ஞானச்சித்தன். நன்றி, வணக்கம்.